வணக்கம் மக்களே. சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல ஆஸ்திரேலியா அணியில 4 முக்கிய வீரர்கள் விளையாட மாட்டாங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனால அந்த அணி தடுமாற்றம் அடைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வரும் 19ஆம் தேதி தொடங்க உள்ள இந்த சாம்பியன் டிராபி தொடர் மார்ச் 9ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இந்த தொடர்ல இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, வங்கதேசம், இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான், தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய 8 அணிகள் மோதுறாங்க. இந்த நிலையில சர்வதேச ஒருநாள் cricket தொடர்ல இருந்து விலகுவதா ஆஸ்திரேலிய அணியோட ஆல்ரவுண்டர் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் திடீர்னு அறிவிச்சிருக்காரு. அவரை தொடர்ந்து இன்னும் 3 வீரர்கள் சாம்பியன்ஸ் டிராபில விளையாட மாட்டாங்க அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. முக்கிய ஆட்டக்காரர்களான allrounder Pat Cummins, bowler Josh Hazlewood இவங்க காயம் காரணமா சாம்பியன் டிராபில இருந்து விலகிட்டாங்களாம். சமீபத்துல நடந்து முடிஞ்ச பார்டர் கவாஸ்கர் தொடர்லயே கமின்ஸ்க்கு கணுக்கால்ல காயம் ஏற்பட்டிருந்துச்சு. இதே மாதிரி ஹெசல்வுட் இடுப்பு வலியால அவதிப்பட்டுட்டு வந்தாரு. இருந்தாலும் காயத்துல இருந்து மீளாத நிலையில சாம்பியன்ஸ் டிராபி தொடர 2 பேருமே தவிர்க்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு ஆல்ரவுண்டர் மிச்சல் மார்ஷ் அவர் முதுகு வலி காரணமா சாம்பியன் டிராபி தொடர்ல விளையாட மாட்டாரு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. Marcus Stoinis, Pat Cummins, Josh Hazlewood மற்றும் மிச்சல் மார்ஷ் இவங்க 4 பேருமே ஆஸ்திரேலியா அணியில பல வெற்றிகளை கொடுத்திருக்காங்க. இதனால இந்த 4 பேர் இல்லாத அணி கொஞ்சம் இல்ல ரொம்பவே தடுமாற்றம் அடையும் அப்படின்னு cricket விமர்சகர்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணியுடனான பார்டர் கவாஸ்கர் தொடர்ல வெற்றி பெற்றதன் மூலமா ICC test championship இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றாங்க ஆஸ்திரேலியா அணி. அதே மாதிரி இன்னும் 2 வாரத்துல தொடங்க இருக்கக்கூடிய சாம்பியன் டிராபி தொடருக்கு ஆயத்தமாகி வராங்க. ஆஸ்திரேலியா அணி 14 பேர் கொண்ட உத்தேச பட்டியலை ஏற்கனவே வெளியிட்டு இருந்தாங்க. பேட் கமின்ஸ் தலைமையிலான அந்த அணியில Alex Carey, Nathan Ellis, Aaron Hardie, Josh Hazlewood, Travis Head, Josh Inglis, Marnus Labuschagne, Glenn Maxwell, Matt Short, Steve Smith, Mitchell Starc, Mark Stoinis, Adam Zampa இவங்கெல்லாம் இடம் பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில சாம்பியன் டிராபிக்கான உத்தேச அணியில இடம்பெற்றிருந்த ஆல்ரவுண்டர் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் திடீர்னு ஒரு நாள் போட்டியில இருந்து ஓய்வு பெற்றதா சொல்லிட்டாரு. இத பத்தி பேசின ஸ்டாய்னிஸ் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ஆஸ்திரேலியா அணிக்காக ஒரு நாள் போட்டிகள்ல விளையாடுறது சிறப்பான ஒரு பயணம். ஆஸ்திரேலியா அணியோட ஜெர்சில இருந்த ஒவ்வொரு தருணத்துக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணி ஆடுறத நான் என்னைக்குமே மதிப்பேன். அதனால இது எளிதான முடிவே கிடையாது. ஆனா ஒரு நாள் போட்டியில இருந்து விலகி என் வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துல கவனம் செலுத்த இதுதான் ஒரு சரியான நேரம்னு நான் நினைக்கிறேன். பாகிஸ்தான்ல விளையாடுற எங்க வீரர்களை நான் உற்சாகப்படுத்துவேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதே சமயம் T20 போட்டிகள்ல ஆஸ்திரேலியாவில தான் ஆடுவேன் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு. ஸ்டாய்னிஸோட இந்த திடீர் முடிவால சாம்பியன் டிராபில அவரோட இடத்துக்கு சரியான ஆல்ரவுண்டரை தேட வேண்டிய நெருக்கடி ஆஸ்திரேலிய அணிக்கு உருவாயிருக்கு. நன்றி, வணக்கம்.